S N Electra Motors நேயர்களுக்கு வணக்கம்.
S N Electra Motors நேயர்களுக்கு எங்களது பணிவான வணக்கம்.
கணேசன்ற கஸ்டமர் என்ன கேட்டிருக்காருன்னா, மூணு சக்கர வண்டி சீனியர் சிட்டிசன் ஓட்டக்கூடிய வண்டி பற்றி தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்குது, இதோட விவரங்களை பற்றி சொல்லுங்களேன்னு கேட்டிருக்காரு.
அதாவது மூணு சக்கரமாக தயாரிக்கிற மாதிரி சில கம்பெனிஸும் இருக்குது. சில இது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு சக்கர வண்டியே வாங்கி அதை மாடிஃபை பண்ணி பின்னாடி மூணு சக்கரம் இருக்கிற மாதிரி பண்ணக்கூடிய இதுவும் இருக்குது. அது உங்கள் இண்டிவிஜுவலோட காஸ்ட் அண்ட் இதை பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து எதை மாதிரி வண்டியை சூஸ் பண்ணுறீங்கிறது.
அடுத்த ஒரு கஸ்டமர் கார்த்திக் ரவி, அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஹைப்ரிட் கன்வென்ஷன் எப்படி செய்யறது, பாதுகாப்பானதா கேட்டிருக்காரு.
இது ரொம்ப சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. இப்போது நம்ம வந்து பேட்டரியில் ஓடக்கூடிய எலக்ட்ரிக் வண்டி பற்றி சமீப காலத்தில் எல்லாரும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், வண்டி வாங்குகிறோம், யூஸ் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இந்த வண்டிக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெட்ரோல் வண்டி அதை நம்ம என்ன பண்ணுறது, அதை வந்து நம்ம வந்து சேல் பண்ணிடலாமா, இல்லை கன்வெர்ட் பண்ணலாமா, இல்லை அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் முன்னால் நிற்குது. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து பாதி பெட்ரோல் பாதி பேட்டரி ஆப்ரேட்டட் வண்டி அப்படி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை மொத்தமாகவே என்ஜின் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் வண்டி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க மார்க்கெட்டில். இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஹைப்ரிட் வண்டி கன்வெர்ட் பண்ணி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணக்கூடியவங்களுக்கு அதுக்கு உண்டான ப்ரொஃபஷனல் நாலேஜ், அதாவது அதுக்கு உண்டான வந்து எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும், தொழில் முறையில் அவங்க தெரிஞ்சிருக்காங்களா, அதுக்கு உண்டான லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களா, அதுக்கு உண்டான பார்ட்ஸ் அவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்கா, அதுக்கு சர்வீஸ் அவங்களால சரியாக பண்ண முடியுமா, எப்படி பண்ணுறாங்க, எக்கனாமிக்கலாக இருக்கா, உங்களுக்கு பண்ணக்கூடியது வந்து எந்த விதத்தில் லாபமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த வண்டிக்கு வந்து ஆர்டிஓவில் வந்து என்டார்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா, அவங்க வந்து மாற்றி கொடுக்கறது மாத்திரம் இல்லை, என்டார்ஸ்மெண்ட்டும் அவங்க பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஓ பர்மிஷன் இல்லாமல் நம்ம பப்ளிக் ரோட்டில் போகும்போது உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ ஆச்சுனாக்கா நம்ம வந்து காமிக்கணும், அவங்கள்ட்ட சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த மாதிரி விஷயத்தில் வந்து இந்த மாதிரி வெஹிக்கிளுக்கு நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது எல்லாமே நல்லது. இதை நீங்கள் வந்து அதாவது ப்ரொஃபஷனலாக யார் பண்ணுறாங்களோ அவங்கள நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிறவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா தாராளமாக ஹைப்ரிட் வண்டி நம்ம பண்ணுறது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
அடுத்து பிரகாஷ்ன்ற கஸ்டமர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்து ஒரு எலக்ட்ரிக் வண்டி வாங்கியிருக்கேன் சார். அந்த வண்டி நைட்ல சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஆக மாட்டேங்குது, பகல்ல போட்டால் சார்ஜ் ஆகுது. இதை போய் ஷோரூம்ல கேட்டதுக்கு நைட்ல ஹை வோல்டேஜ் உங்க வீட்டில் வருது, அதனால நீங்க ஸ்டெபிளைசர் வாங்கி போடுங்கன்னு சொல்றாங்க. ஸ்டெபிளைசர் வாங்கி போடலாமான்னு கேட்டிருக்காரு.
அது ஸ்டெபிலைசர் வாங்கி போட்டுக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா வோல்ட்டு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனுங்கிறது இருக்கிறதுங்கிறது உங்கள் ஏரியாவில் இருக்குங்கிறது நல்லா தெரியுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்டெபிலைசர் வாங்கி போட்டிங்கன்னா வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனை குறைக்கிறது மட்டும் இல்லை, சார்ஜருக்கும் உங்களுக்கு சேஃப்டி அதிகம். அதனால் நீங்கள் வந்து அந்த இது ப ஸ்டெபிளைசர் வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்த ஒரு customer Okinawa Price Pro battery எது நல்லா இருக்கும், புது பேட்டரி ரேட் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு.
ஒகினோவா வண்டி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வண்டிகள் வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து எட்டு வருஷமாக பத்து வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. அவங்களுடைய வெஹிக்கிளில் ஒன்று ஒரு வண்டி தான் ப்ரைஸ் ப்ரோ அப்படிங்கிற மாடல். அதோடைய பேட்டரியுடைய ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேட்டரி செவன்ட்டி டூ வோல்ட்டு முப்பது ஏஹெச் பேட்டரி. ஸோ இந்த பேட்டரி வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ், ஒரு சைஸ் இருக்குது, அந்த சைஸுக்கு கரெக்டாக இருந்து அதை வண்டியில் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது ப்ரைஸ் ப்ரோ அப்படிங்கிற கம் மாடலுக்கு உண்டான பேட்டரி அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இந்த பேட்டரி இப்போ உற்பத்தியாளர்கள் தயாரிப்பாளர் மார்க்கெட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி வண்டி தயாரிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்களோ, பேட்டரி உற்பத்தியாளர் நிறைய பேர் இருக்கிறாங்க, பிராண்டட் பேட்டரிஸ் நிறைய பேர் தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி பேட்டரி நம்ம வாங்கி போடும் பொழுது அவங்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பேட்டரியுடைய ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதில் இருக்கக்கூடிய பிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படிம்பாங்க. அந்த பிஎம்எஸ் என்ன மாதிரி பிஎம்எஸ் போட்டிருக்காங்க, நார்மல் பிஎம்எஸ்ஆ ஸ்மார்ட் பிஎம்எஸ்ஆ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்மார்ட் பிஎம்எஸ் அப்படின்னீங்கன்னாக்கா அதுக்கு தனியாக ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. அந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த பேட்டரியுடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு, எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது பேட்டரியில், எவ்வளோ கிலோமீட்டர் போகும், எந்த செல்லு பேலன்ஸ் பண்ணணும், எல்லா விஷயமும் அந்த இது மொபைலில் நமக்கு தெரியறதுனால நம்ம தாராளமாக அந்த ரேஞ்ச் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க. ரேஞ்ச் ஆங்ஸைட்டினா எந்த நேரத்தில் பேட்டரி நின்று போயிடுமோ அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, பயம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பயம் இல்லாமல் நம்ம தாராளமாக அந்த பேட்டரியை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணக்கூடிய பேட்டரி தயாரிக்கிறவங்க மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. அது போக நார்மல் பிஎம்எஸ், நார்மல் பிஎம்எஸ்னாக்கா இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது, நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அதாவது பேட்டரி எடுத்துகிட்டு போய் எங்கே சர்வீஸ் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி பேட்டரியை வச்சு செய்கிறவங்களும் மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. இந்த ஸ்மார்ட் பிஎம்எஸ் சொல்கிறதுக்கும் நார்மல் பிஎம்எஸ் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் ப்ரைஸில் வந்து வித்தியாசம் இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு தயாரிப்பாளர்களை பொறுத்து இருக்குது. இதோடைய ரேஞ்ச் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. அதில் யூஸ் பண்ணக்கூடிய பொருளை பொறுத்து இருக்குது. அதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பிஎம்எஸ் என்ன பிஎம்எஸ், செல் என்ன மாதிரி செல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, உள்ள ஸ்ட்ரிப்பு ஸ்டீல் ஸ்ட்ரிப்பாக நிக்கல் ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணியிருக்கிறாங்களா என்ன, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நம்ம வாங்கக்கூடிய பொருளை வந்து நல்ல ஒரு பிராண்டட் நிர்ணயம் உள்ள குவாலிட்டி சம்மந்தமாக சர்வீஸ் சம்மந்தமாக நல்லா பண்ணக்கூடியவங்க கேட்டு வாங்கும் பொழுது அந்த பேட்டரி நமக்கு நல்லா உபயோகமாகும். அதுக்கு வாரண்டி எவ்வளோ கொடுக்குறாங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது.
அடுத்த ஒரு கஸ்டமர் ஷாகுல் அமித் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, பேட்டரி சார்ஜ் நூறு சதவீதம் போட்டுட்டு வண்டி ஓட்டலாமான்னு கேட்குறாரு.
எல்லா எந்த வண்டியாக இருந்தாலும் அதாவது சார்ஜ் ஆகும்போதும் பேட்ரி ஹீட் ஆகும், டிஸ்சார்ஜ் ஆகும்போதும் பேட்ரி ஹீட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து நூறு பர்சன்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா தப்பில்லை. ஆனால் ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ கூல் டவுன் பண்ணி ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே நீங்கள் எடுத்து வண்டி ஓட்டினீங்கன்னா பேட்டரிக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி சார்ஜ் பண்ணும்போதும் எடுத்தோன்னே வீட்டிலேருந்து வந்தோடனே சார்ஜ் போடாதீங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து நீங்கள் சார்ஜ் போடுங்க. அப்போ தான் சார்ஜும் ஃபுல்லாக எடுத்துக்கும் அண்ட் பேட்டரிக்கும் சேஃப்டி அதிகம்.
கல்யாணராமன்ற ஒரு கஸ்டமர் என்ன கேட்டிருக்காருன்னா, பேட்டரி வண்டி ரீசேல் வேல்யூ இல்லையா, கிலோமீட்டர் பத்து பைசா தானா, பேட்டரி விலையை மறந்து விடாதீர்கள், இது மக்களை ஏமாற்றுவது இல்லையான்னு கேட்டிருக்காரு.
கல்யாணராமன் நேயருக்கு வந்து எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இந்த பேட்டரி வண்டி வெஹிக்கிளுக்கு வந்து ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய மனசுலையும் தொக்கி நிற்கக்கூடிய கேள்வி தான். இதை நம்ம வந்து ரெண்டு மூணு விஷயங்கள்ல நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்கோம். பேட்டரியை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணி அந்த வண்டியை வந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் அப்படி போகும்பொழுது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். பேட்டரியில் ஓடக்கூடிய வண்டி அந்த கிலோமீட்டர் சப்போஸ் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடின பேட்டரி வண்டி வந்து நீங்கள் அந்த வண்டிக்கு கரண்ட்டு செலவோ இல்லை சர்வீஸ் சார்ஜஸோ இல்லை வேறு ஏதாவது பார்ட்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது சம்மந்தமாக அந்த வண்டிக்கு என்ன செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு வருஷத்தில் வந்து அந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா செலவு பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரண்ட்டுக்கு ஒரு அஞ்சாயிரரூவா செலவு பண்ணியிருக்கீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா செலவழிச்சிருக்கு அந்த வண்டி உங்களுக்கு, ஓகேவா? இதுவே பெட்ரோல் வண்டியாக இருந்தாக்க இந்த இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடுறதுக்கு இந்த செலவு இல்லாமல், வண்டிக்கு உண்டான சர்வீஸ் செலவு சம்மந்தமான செலவு இல்லாமல் பெட்ரோல் போட்டால் தான் அந்த வண்டியே ஓடும். ஸோ இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு எவ்வளோ நம்ம பெட்ரோல் போட்டிருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆவரேஜாக ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணு ரூபாய் ரேஞ்ச் வருது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் அந்த வண்டி ஓடி இருக்கு அப்படின்னா அது பெட்ரோல் வண்டியாக நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்போம் அந்த வண்டிக்கு. ஸோ பெட்ரோல் வண்டிக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறதும் பேட்டரி வண்டிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இதே வண்டி நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னாக்கா ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த வண்டி வாங்கியிருக்கீங்க, இந்த வண்டி பதினஞ்சாயிரம் ரூபா தான் உங்களுக்கு சம்பாரிச்சு செலவழிச்சிருக்கு அப்படின்னா இன்னும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபா வந்து நீங்கள் வந்து அந்த வண்டி மூலிமா உங்களுக்கு வர வேண்டியிருக்கு. ஆனால் அதுவே பெட்ரோல் வண்டியில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த வண்டி இன்னும் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தான் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும். யாவது பெட் பேட்டரியில் ஓடக்கூடிய வண்டி. அப்போ இந்த வண்டிக்கு விலை நிர்ணயம் பண்ணுறது நீங்களாவே பண்ணிக்கலாம். இப்போ நாலு வருஷம் ஆச்சா, பதினஞ்சாயிரம் ரூபா தான் அந்த வண்டி உங்களுக்கு கொடுக்கணுமா, இந்த வண்டிக்கு நிர்ணயம் பண்ணுங்க, முப்பதாயிரம் ரூபா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நிர்ணயம் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கனாலே இந்த வண்டியிலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும். நான் சொன்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி நம்ம சொல்லணும், அப்பதான் மக்களுக்கு இது புரியும். பெட்ரோல் வண்டியை கம்பேர் பண்ணும்போது பேட்டரி வண்டிக்கு உண்டான ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்றதோ அது எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்றோமோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நமக்கு தாராளமாக அந்த வண்டியினால நமக்கு லாபமே தவிர நஷ்டம் என்பது இல்லை.
இன்னொரு கஸ்டமர் அப்துல் காதர், அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, மார்க்கெட்ல வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வண்டி பத்து வண்டி தான் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஐநூறு வண்டிக்கு மேலே மார்க்கெட்ல வந்துருச்சு. இதுல எந்த கம்பெனி வண்டி வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியல, நீங்க விவரமா சொல்லணும்னு கேட்டிருக்காரு.
நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால சப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து முனைஞ்சு முயற்சி பண்ணி நிறையா வண்டியை வந்து தயாரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பட் இதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, சைனா அந்த மாதிரி வந்து இந்த கண்ட்ரிலேருந்து சிகேடி கிட்ஸாக வாங்கி ஒரு நானூறு கிட்டு ஐநூறு கிட்டு வர வைக்கிற மாதிரி பண்ணி சப்பசம் பண்ணி ஒரு தடவைக்காக விற்றுட்டு திரும்ப போயிட்டாங்கன்னா சில டைம் அவங்களுக்கு வந்து பார்ட்ஸு இதெல்லாம் வந்து சர்வீஸுக்கு கிடைக்கிறது சந்தேகமாக இருக்குது. அதுக்கு நீங்கள் ரெப்யூட்டட் கம்பெனிக்கு நீங்கள் போய் நீங்கள் வந்து வண்டி வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்ட்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கிடைக்கிறதும் ஈஸியாக இருக்கும். அண்ட் சப்ளையும் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதனால் ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி, ரிலையபிள் கம்பெனிஸாக நீங்கள் தான் பார்த்து செலக்ட் பண்ணணும். நாங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும் பெட்டரான கம்பெனின்னு இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சாறு கம்பெனி நேம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறது வந்து ஏத்தர் கம்பெனியினோட இது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வந்து டிவிஎஸ் ஐக்யூப் நல்லாயிருக்கும். அப்புறம் பஜாஜ் சேட்டக் வண்டியினோட இது நல்லா ப பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு க கேள்விப்பட்டிருக்கோம். ஒக்கினோவா பிராண்டு இது வந்து நல்லாயிருக்கும். ஓலா இது வந்து பெட்டராக இருக்கும். ஒக்கினோவாங்கிற பிராண்டு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது, அதான் பயனீர்னு சொல்லணும். அதுதான் கிட்டத்தட்ட வந்து ஒம்பது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து அது வந்து வண்டி இருக்குது. And it's a proven vehicle. Other brands also இப்போ ரீசெண்டாக வந்து இருக்கிற இது வந்து ஏத்தர், டிவிஎஸ் இதெல்லாம் வந்து ரீசெண்டாக வந்த பிராண்ட்ஸு. பட் இதெல்லாம் வந்து ரெப்யூட்டட் கம்பெனியே பண்ணுறதுனால ரெப் ரெப்யூட்டட் இதுவாக இருக்குதுங்கிறது தான் அபிப்பிராயம்.
அடுத்த ஒரு கஸ்டமர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு வண்டி வாங்கும்போது என்னென்ன டாக்குமெண்ட் அவர்களிடமிருந்து வாங்க வேண்டும் என்பதை ஒரு வீடியோவாக போடுங்க சார்னு கேட்டிருக்காரு.
கஸ்டமர் கேட்ட கேள்வி வந்து மிக சரியான கேள்வி. ஏன்னா இப்போ வண்டி வாங்கிடுறோம், நம்ம வண்டி வாங்கும் பொழுது அவங்க வண்டிக்கு உண்டான இன்வாய்ஸ் காப்பி கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் வந்து சர்வீஸ் மேனுவல் கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து இன்சூரன்ஸ் பேப்பர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம வண்டி வாங்கும்பொழுது என்னென்னலாம் நமக்கு வேணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பேப்பர் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் வண்டிக்கு எந்தெந்த ஐட்டம் வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பேட்டரிக்கு கொடுக்குறாங்களா, மோட்டருக்கு கொடுக்குறாங்களா, கண்ட்ரோலர் கொடுக்குறாங்களா, சார்ஜர் கொடுக்குறாங்களா, எது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது சம்பந்தமானதுக்கு உண்டான டாக்குமெண்ட் அவங்கள்ட்ட என்ன இருக்குது, அதாவது சர்வீஸ் மேனுவல் புக்கை பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். ஒரு வருஷம் வாரண்டி, ஒன்றரை வருஷம் வாரண்டி, மூணு வருஷம் வாரண்டி அப்படின்னு இருக்கும். ஸோ அது இருந்துன்னா அதை நம்ம நோட் பண்ணிக்கணும். அந்த டாக்குமெண்ட்டை நம்ம பேஸ் பண்ணி தான் அவங்கள்ட்ட நம்ம கிளைம் பண்ணணும். அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, வண்டி வந்து சர்வீஸுக்கு எவ்வளோ நாளைக்கு ஒரு தரம் வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. வாரண்டி நீங்கள் கிளைம் பண்ணும்பொழுது சர்வீஸ் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரம், மூணு மாதத்துக்கு ஒரு தரம் சர்வீஸ் வரணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ரெக்கார்டு அவங்ககிட்ட இருக்கா, அதுக்கு உண்டான ரெக்கார்டு நம்மக்கிட்ட இருக்கா, இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னாலே அவங்களுக்கு வந்து வாரண்டிலேயோ இல்லை மற்றதுலேயோ எப்போ நமக்கு வந்து பிரச்சனை வருதோ அப்போ இமீடியட்டாக அப்ரோச் பண்ணும்போது, ஓ இந்த கஸ்டமரா இவர் ரெகுலராக சர்வீஸ்க்கு வந்திருக்கிறாரு, இந்த கஸ்டமரா இவர் ப்ராப்பராக வந்து வண்டியை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, இவருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம ரெக்கார்ட்ஸ் கரெக்டாக இருக்குது, அவர் ரெக்கார்ட்ஸ் கரெக்டாக இருக்குது, வாரண்டியில் நமக்கு இவருக்கு நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற பேசிஸில் உங்களுக்கு எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இந்த நேயருக்கு எங்கள் ஒரு நன்றி. அதாவது இந்த நேயர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அவர் ஒரு கம்பெனியோடைய வண்டி வாங்கியிருக்காரு, ஒரு பிரபலமான கம்பெனியோட வண்டி வாங்கியிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது அந்த வண் பேட்டரிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நடுவில் பேட்டரியில் ஏதாவது பிரச்சனை வந்த பொழுது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது சரியான டாக்குமெண்ட் இல்லை, உங்கள்கிட்ட பேப்பரில் ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த பேட்டரியுடைய வாரண்டி உங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி சொன்னதுனால அவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, எது எதெல்லாம் பேப்பர் நமக்கு வேணும், எது எதுக்கெல்லாம் ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதில் இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணதை வச்சு நீங்கள் பார்க்கும்பொழுது, ஒரு வண்டி வாங்கினீங்கன்னா அந்த வண்டிக்கு வந்து வாங்கினதுக்கு உண்டான இன்வாய்ஸ் கொடுத்துருவாங்க, சர்வீஸ் மேனுவல் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் எது எதுக்கெல்லாம் வாரண்டி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க, சர்வீஸ் சம்மந்தமாக எப்படி வரணும், என்ன மாதிரி வரணும் அவங்ககிட்ட தெரிஞ்சு வைக்கணும். இவ் இதுக்கப்புறம் அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா, இவ்வளோ விஷயத்தை நம்ம நோட் பண்ணிக்கிட்டு இதுக்கு உண்டான பேப்பர் நம்ம கையில் ஆர்டராக இருந்ததுனாலே நமக்கு பின்னால் வந்து கிளைம் பண்ணுறதுக்கோ இல்லை வாரண்டியில் வந்து அவங்கள்ட்ட போய் சொல்கிறதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேர்களே, இப்போது நம்ம கமெண்ட்ஸுடைய கேள்வி பதில் நேரத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கஸ்டமர் அவங்க பேர் சொல்லி அவங்க என்ன கேள்வி கேட்டாங்களோ அதெல்லாம் நம்ம வந்து பொறுமையாக அவங்களுக்கு என்ன தேவை மாதிரி தேவையோ அதை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். இதில் ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷனோ சந்தேகமோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது மற்றவங்களுக்கும் இதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது உங்கள் ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த கேள்வி பதில் நாங்கள் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். Thank you all.